Taarak Mehta Ka Ooltah Chashmah.
पढ़ाई भी मस्ती भी, दोनों एक ही ऐप में। TMKOC Play School app अभी डाउनलोड कीजिए।
டேய் தம்பி, பாத்து ஜாக்கிரதை. பரவாயில்லையே, புடிச்சிட்டியே. ஏண்டா பேராண்டி, நான் பருப்பு பாயசத்துக்கு பதிலா பால் பாயசமா சாப்பிடுறது?
கோவப்படாதீங்க தாத்தா, ஏதோ சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டேன்.
இந்தாங்கப்பா, வாங்கிக்கங்க இன்றைய செய்தித்தாள்.
என்னடா இது, ஏதோ செய்தித்தாள விருது வாங்கிட்டு வந்த மாதிரி கொடுக்கற? இது வரைக்கும் வாழ்க்கையில உருப்படியா எதுவும் சாதிக்கல. அது கூட வேண்டாம்.
ஏய், வேணாம் வேணாம் வேணாம்.
டேய், என் காலுடா.
என்னப்பா?
ஏம்மா மருமகளே.
பிரேக்கப் போடு Daya, பிரேக்கப் போடு.
ஏனுங்க ஏனுங்க, என் தம்பி அழகு சுந்தரம் வர போறானுங்க.
உன் தம்பி அழகு சுந்தரம் வரானா எங்கேயாவது போய் மாடலிங் பண்ண சொல்லு. இங்க எதுக்கு வரான்?
நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க. என் தம்பி அழகு சுந்தரத்தை எதுவும் பேசாதீங்க. அவன் ரயில்ல வந்துகிட்டு இருக்கிறான். அதனால நீங்க அவனை போய் ஏர்போர்ட்ல கூட்டிட்டு வாங்க.
ட்ரெயின்ல வராங்கிற ஏர்போர்ட்டுக்கு போக சொல்ற.
auto பிடிக்கிறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு தானேங்க போனோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஏரியால auto ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க.
அப்ப வாங்கப்பா, மாமாவை கூட்டிட்டு வர ஸ்டேஷனுக்கு போகலாம்.
உங்க மாமா என்ன ட்ரெயினாடா ஸ்டேஷன் வரைக்கும் வந்து நிக்கிறதுக்கு? ஸ்டேஷனுக்கு வெளியே வர மாட்டாரோ? இந்த அழகு சுந்தரம் மாதிரி ஆளுங்களெல்லாம் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டுட்டு வேணா வரலாம், கூட்டிட்டெல்லாம் வர முடியாது.
என்ன மாமா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இவர்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு சைலண்டா எஸ்கேப் ஆயிடலாம்.
என்னடா இதெல்லாம்?
விடு ஜூட்டு.
அட அம்மா, வண்டியை நிறுத்துங்க.
அட என்ன இது, வண்டிய பார்த்து ஓட்டுங்க.
அம்மா மெதுவாமா.
இந்தாங்க சார், எலுமிச்சம்பழம் புழிஞ்ச ஃப்ரெஷ் சோடா.
காப்பாத்துங்க. இல்ல, நான் இல்ல.
சார் சார், அந்த சோடாக்கு பணத்தை கொடுத்துட்டு போங்க. ஃப்ரீயா சோடா குடிச்சது மட்டும் இல்லாம கிளாஸை வேற உடைச்சிட்டு போயிருக்கீங்க.
கேக்குறேன்.
ஆனா நம்ம Daya, நீ பார்ட் டைமா auto ஓட்டுறீங்களா? இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே. இப்பெல்லாம் auto கிடைக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம் தெரியுமா?
சர்தார் அண்ணே, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. இந்த auto நிக்கவே மாட்டேங்குது.
அடடா, இருங்க, நான் இப்ப நிறுத்துறேன்.
வாங்க சர்தார்ஜி அங்கிள், இன்னும் வேகமா, இன்னும் வேகமா.
சர்தார் அண்ணே, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க சர்தார் அண்ணே.
என்னம்மா எங்க இருக்கீங்க? auto வை யார் ஓட்டுறாங்க?
அதானே auto.
அட, என்ன நடக்குதாங்க?
என்ன நடக்குதுங்க? அட தள்ளி போங்க.
அட கடவுளே, யாராவது auto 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 நிறுத்துங்கப்பா. இல்லடா இப்படியே நான் போய் சேர்ந்துருவோம் போல இருக்கு.
கோகி, கோலு, சோனு எல்லாரும் ஆட்டோக்குள்ள வந்துருங்க. இங்க ரொம்ப ஜாலியா இருக்கு.
என்ன அங்கிள், தலை சுத்துதா? நீங்க ரொம்ப பிரமாதமா auto ஓட்டுறீங்க.
ரொம்ப thanks பா. வீட்ல பூரி கட்டைய சுத்தி சுத்தி அதே பழக்கத்துல இந்த ஆட்டோவே ஓட்டுறேன்.
தள்ளுங்க, நான் வந்துகிட்டே இருக்கேன். வண்டி நிறுத்துங்க.
சர்தார் அண்ணே, கொஞ்சம் தள்ளி போங்க.
அட சூப்பர், இது ஒரு ஃப்ளையிங் auto.
யார் இது? Daya அண்ணியா? அட கடவுளே, என் அப்பளம்! Daya அண்ணி, என்னோட அப்பளம்
தூக்கி வீசுறேன், பிடிச்சுக்கோ.
என்ன தூக்கி போடுறீங்களா? அடடே,
அப்படியே கையோட காஞ்ச துணி எடுத்து மடிச்சிடுறேன்.
இது ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பாருங்க. ஹாய். அட, எனக்கு இவ்ளோ பலூன் கிடைச்சிருக்கு.
அட அட அட, நில்லு.
இல்ல வேணாம், இன்னும் மேல போ, மேல போ, மேல மேல. ஐயோ.
ஏய்.
<laughs>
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 ஆ.